வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
கல்வி உதவித்தொகை என கூறி மோசடி. 12ஆம் வகுப்பு மாணவர்களின் பெற்றோரை குறிவைத்து ஆன்லைனில் மோசடி நடைபெறுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. கல்வி உதவித்தொகை வந்துள்ளதாக கூறி மாநிலம் முழுவதும் +2 மாணவர்களின் பெற்றோரை செல்போனில் தொடர்பு கொண்டு வங்கிக் கணக்கு, OTP போன்றவற்றை கேட்டு பண மோசடி முயற்சிகள் நடக்கின்றன என பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஆண்டாவது TNTET தேர்வு நடக்குமா? TNஇல் 2 ஆண்டுகளாக டெட் தேர்வு நடத்தப்படாததால் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர் என பதிவிட்டு வருகின்றனர். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஜூலையில் டெட் தேர்வு நடத்தப்படும் என TRB அறிவித்தது. ஆனால் தற்போது வரை TRB எவ்வித தேர்வும் நடத்தப்படவில்லை. இது ஒரு புறம் இருக்க, 2013இல் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பலருக்கும் இன்னும் வேலை கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு அதிகமாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இலக்கிய புனைவு அல்ல, வரலாற்று ஆவணங்கள். தமிழர்களின் செயல்பாடுகள் புனைவு அல்ல, வரலாற்று ஆவணங்கள் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். உலக அளவில் இரும்பின் தொழில்நுட்பம் தமிழ் மண்ணில் இருந்து தொடங்கியுள்ளதாக கூறிய அவர், தற்போதுள்ள ஆய்வுகள் இரும்பை 4200 ஆண்டுகள் பழமையானது என்கிறது. ஆனால் மயிலாடுதுறை மயிலாடுபாறை அகழ்வாய்வு முடிவுகள் வரலாற்றை திருத்தி எழுத 5300 ஆண்டுகளுக்கு முன்பு அழைத்துச் சென்றுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். பள்ளிகளில் மருத்துவ முகாம் நடத்த உத்தரவு. கடந்த ஆண்டு 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு உடலில் பிரச்சினைகள் கண்டறியப்பட்டுள்ளன. இதனை கண்டறியும் வகையிலும் சரி செய்யும் வகையிலும் அனைத்து பள்ளிகளிலும் மருத்துவ முகாம்கள் நடத்த அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்காக மருத்துவர், செவிலியர், மருந்து ஆளுநர் என 805 குழுக்கள் தமிழகம் முழுவதும் நியமிக்கப்பட்டுள்ளனர். UPSC குடிமை பணிகளுக்கான தேர்வு அறிவிப்பு. IAS, IPS உள்ளிட்ட 979 குடிமை பணிகளுக்கான தேர்வு அறிவிப்பு வெளியாகியுள்ளன. IAS, IFS, IPS உள்ளிட்ட 23 பதவிகளுக்கு, IPS உள்ளிட்ட 23 பதவியில் ஜனவரி 22 முதல் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.upsc.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.